Tamil YouTube நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கம். இன்றைக்கு காணொளியில் நாம் பார்க்க போகிறது சங்க இலக்கியத்தில் எட்டு தொகையில் natrinai, அதில் இரண்டு பாடல்கள் முல்லைத்திணை சார்ந்த இரண்டு பாடல்களை நாம் பார்க்க போகிறோம். முல்லை என்றாலே காடும் காடு சார்ந்த இடமும், இதன் உரிப்பொருளாக அமைந்திருப்பது, இதனுடைய அதாவது திணை ஒழுக்கமாக அமைந்திருப்பது காத்திருத்தல். இதில் முதல் பாடல் முன்னூற்றி அறுபத்தி ஓராவது பாடலாக அமைந்திருக்குது. இதை எழுதிய புலவர் மதுரை பேராலவாயர் அப்படிங்கிற ஒரு புலவர். இவர் எழுதிய பாடல்கள் சங்க இலக்கியத்தில் ஆறு பாடல்கள் இருக்குது. இந்த பாட்டுடைய பின்னணியை சொல்லிட்டு நான் பொருள் சொல்கிறேன். இதில் தன்னுடைய மனைவியை விட்டு, அதாவது தலைவியை விட்டு பிரிந்து சென்ற தலைவன் ஒரு குறிப்பிட்ட கால கொஞ்சம் தாமதமாக வீட்டு திரும்பிட்டான். குறிப்பிட்ட காலத்தில் வரேன்னு சொல்லியிருந்தது கொஞ்சம் நேரமாகிவிட்டது, சிறிது தாமதம். அதனால் தலைவி கோவப்படுவா அப்படின்ட்டு அவனோட வந்த நண்பர்கள் எல்லோரும், அவர்களை வாயில்கள் அப்படின்னு சொல்கிறது உண்டு இலக்கியத்தில், அவங்க எல்லோரும் சொல்கிறாங்க அவ கோபமாக இருப்பாள் அப்படின்னு பேசிக்கொள்கிறாங்க. அப்போது தோழி சொல்கிறா, இல்லை தலைவி கோபமாக இல்லை அப்படின்னு சொல்லுவதாக இந்த பாட்டு அமைந்திருக்குது. அதனால் இதோடைய திணை முல்லைத்திணை, அதனுடைய துறை என்பது வாயில்களோடு தோழி உறழ்ந்து சொல்லியது அப்படிங்கிறது தான். உறழ்ந்துனா மாறுபட்டு சொல்லியது அப்படின்றது பொருள். சரி, இப்போ நான் பாட்டை சொல்லிட்டு பொருள் சொல்கிறேன். இந்த பாடல் முழுவதுமே ஒரு வகை உவகை, குதூகலம், வேகம், ஆரவாரம் அமைந்திருப்பதை நம்ம பார்க்கலாம். இந்த பாடலில் எப்படின்னா, ஒரு வெளிப்படையாக ஒரு காட்சியை காண்பித்து அதன் மூலம் அதிலே தலைவன் தலைவி அவர்களுடைய உணர்வுகளை, அவங்க மனதை நமக்கு முன்வைக்கிறார் அவர். இப்போ நம்ம பாட்டை சொல்கிறேன். சிறுவி முல்லை பெரிது கமழ் அலரி தானும் சூடினன் இளைஞரும் மலைந்தனர் விசும்பு கடப்பன்ன பொலம்படை கலிமா படுமழை பொழிந்த தன் நறும் புறவில் நெடுநா ஒண்மணி பாடு சிறந்து இசைப்ப மாலை மான்ற மணமலி வியல் நகர் தந்தன நெடுந்தகை தேரே என்றும் அரும்படர் அகல நீக்கி விருந்தயர் விருப்பினள் திருந்திழையே. இதான் பாட்டு. பாட்டுடைய பொருள் சொல்கிறேன். சிறுவி முல்லை, முல்லை மலர், சிறு வி, வி என்றால் மலர், சிறிய முல்லை மலர்கள், பார்க்கறதுக்கு சின்னதாகத்தான் இருக்குது முல்லை மலர்கள். ஆனால் பெரிது கமழ் அலரி, ஆனால் பெரிதாக மணக்கின்றன. கமழ் பெரிது கமழ்கின்ற, அலரி என்றால் அன்று அலர்ந்த பூக்களைத்தான் அலரி அப்படின்னு சொல்லுவோம். அன்று அலர்ந்த சிறிய பெரிதாக மணக்கின்ற முல்லை மலர்கள், அதை தானும் சூடினன், தலைவன் அவனும் சூடிக்கொண்டானான். இளைஞரும் அலைந்தனர், அவனோடு வந்த நண்பர்கள் இருக்கிறாங்கல்ல, அவங்களும் அதை சூடிக்கொண்டிருக்கிறார்கள். விசும்பு கடப்பன்ன பொலம்படை கலிமா, விசும்பு என்ப ஆகாயம், ஆகாயத்தையே தாவி கடப்பது போல பொலம்படை கலிமா பொன்னாலான முகபடாம் அணிந்த குதிரை. கலிமா என்றால் இங்கே மா என்றால் குதிரை, கலிமா செருக்குடைய குதிரை அப்படின்னு பொருள் சொல்லப்படுது. கலி என்றாலே ஒரு இன்னொரு பொருள் கலி என்பதற்கு ஒரு உவகை, மகிழ்ச்சி அப்படிங்கிறதும் இருக்குது. இங்கே செருக்குடன் மகிழ்ச்சியுடன் இருக்கின்ற ஒரு குதிரை கற்பனை செய்து கொள்ளலாம் நாம். பொலம்படை என்ப பொன்னாலான முகப்படம் அணிந்திருக்கின்ற, இல்லாவிட்டால் பொன்னாலான அணிகலன்களை அணிந்திருக்கின்ற குதிரை, ஆகாயத்தையே கடப்பது போல வருகின்ற அந்த குதிரைகள். படுமழை பொழிந்த தன்னரும் புறவில், நல்ல மழை பொழிந்த தன் குளிர்ச்சி பொருந்திய தன்னரும் புறவில் நாம் தன்னை குளிர்ச்சியான வாசனை மிகுந்த முல்லை நிலத்தில், புறவு அப்படிங்கிறது முல்லை நிலத்தை குறிக்கிறது. அந்த முல்லை நிலத்திலே நெடுநா ஒண்மணி பாடு சிறந்து இசைப்ப, நெடுநா நெடிய நாக்கை உடைய ஒளி பொருந்திய மணிகள் பாடு சிறந்து இசைப்ப அப்படின்னா ஒலி மிகுந்து ஒலி இசைக்கிறதாம். இங்கே எதோடைய மணிகள் அப்படின்னா தேருடைய மணிகள். ஏன்னா இந்த குதிரைகள் தேரில் கட்டப்பட்டிருக்கிறது. அந்த தேருடைய மணிகள் பெரிதாக இருக்குது. பொதுவாக இன்றைக்கு வாகனங்களில் என்ன வச்சுருப்பாங்க, ஒலிப்பான்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஹார்ன். அந்த ஹார்ன் அழுத்தினா எல்லோரும் விலகி போவாங்க. அந்த காலத்தில் அது கிடையாது. அதற்கு பதிலாக மணிகள் கட்டி இருப்பாங்க. தேரிலே மணிகள் கட்டி இருக்குது. அந்த மணிகளின் ஓசை தேர் வருகிற வேகத்திலே அந்த மணிகள் ஒலிக்கிறது. அதனால நெடிய நாக்கை உடைய அந்த மணிகள் இசைக்கின்றன. அப்படிப்பட்ட தேரை மாலை மான்ற மணமலி வியல் நகர். மாலை மான்ற அப்படின்னா இப்பொழுது மாலையே மயங்கி போகிற நேரம் போல இருக்குதான். அதாவது மாலை நேரம் அடங்கி இருக்கணும். ஆனால் இந்த இடத்துல ஆரவாரமாக இருக்கிறது. ஏன்னா அந்த தலைவன் மாலை சூடிக்கொண்டு வந்திருக்கிறான். வந்து அந்த இட பெரிய ஆரவாரம், குதிரைகள் வந்து இருக்குது, தேரில் இழுத்து கொண்டு வந்து இருக்கிறது. ஆக அந்த இடமே ஒரு ஆரவார உற்சாகம், பகல் மாதிரி இருக்குது. மாலை நேரம் பகல் போல் இருக்கிறது. அதனால மாலை மான்ற என்றால் மயங்கிய, மணமலி வியல் நகர், மனம் பொருந்திய, மனம் வீசக்கூடிய அகன்ற நகரத்திலே தந்தன நெடுந்தகை தேரே, அந்த நெடுந்தகையின் தேரை இந்த குதிரைகள் இழுத்து கொண்டு வந்து நிறுத்தி இருக்கின்றன அப்படின்னு தோழி சொல்றா. நெடுந்தகை அப்படிங்கிறது இங்க தலைவனை குறிக்கிறது. அதை சான்றோன் அப்படின்னு குறிப்பதாக, நெடுந்தகை என்றால் ஒரு சான்றோரை குறிக்கிற ஒரு வார்த்தை. இவன் உயர்ந்த செல்வாக்குடைய தலைவனாக இருக்க வேண்டும், அதனால நெடுந்தகை என்று தோழி சொல்றார். அவனுடைய தேரை இவை இழுத்து கொண்டு வந்து இந்த குதிரைகள் நிறுத்தி இருக்கின்றன அப்படின்னு சொல்லிட்டு அரும்படர் அகல நீக்கி, அதனால தன்னுடைய அரிய துயரத்தை எல்லாம் ஒதுக்கி வைத்துவிட்டு தலைவி விருந்தயர் விருப்பினள். இவங்களுக்கெல்லாம், அதாவது தலைவருக்கு விருந்து செய்ய வேண்டும் என்ற விருப்பத்தோடு செயல்பட்டு கொண்டிருக்கிறாள் தலைவி அப்படின்ட்டு திருந்து இளையே, திருத்தமான அணிகலன்களை அணிந்த தலைவி இவர்களுக்கு விருந்து செய்யும் விருப்பத்தோடு இருக்கிறாள், அதனால் அவள் கோபப்படவில்லை அப்படின்னு தோழி சொல்றா. ஏன்னா அவங்க கூட வந்த நண்பர்கள் எல்லாம் தலைவி கோபப்படுவாள் அப்படின்னு சொல்றாங்க. இவ இல்லை, அவங்களுக்கு விருந்து செய்யணுங்கிற எண்ணத்துல இருக்கிறா. ஏன்னா விருந்து கொடுக்கணுங்கிற எண்ணம் வந்து எப்போ வரும்னா கோபம் இருக்கும்போது வராது, மன மகிழ்ச்சியாக இருக்கும்பொழுது தான் வரும் அது.
அதனால விருந்தையர் விருப்பினள் அப்படின்னு சொல்லும் பொழுதே அவளுக்கு கோபம் நீங்கிவிட்டது அப்படின்றத சொல்றா. இந்த பாடல் முழுக்க ஒரு வேகம், உற்சாகம் தென்படுகிறது. ஏன்னா அவன் அந்த தலைவன் தன்னுடைய கழுத்திலே முல்லை மலர் மாலையை சூடிக்கொண்டு இருக்கிறான். அவனோடு வருகிற இளைஞர்கள் பொலம்படை களிமா என்பது குதிரைகள் வேகமாக வருகின்ற, ஆகாயத்தை கடக்கக்கூடிய வேகமான குதிரைகள் தேரை இழுத்து கொண்டு வருகின்றன அப்படின்னு சொல்கிற அந்த காட்சியானது ஒரு உவகை பெருக்கை காட்டுகிறது. இங்கே ஒரு புறப்பொருளைத்தான் இந்த புலவர் காமிக்கிறார். நம்மளுக்கு முன்னாடி காண் காண்பிக்கிற காட்சி அக உணர்ச்சியை சொல்லலை அவர். அவர் புறப்பொருட்களை எல்லாம் காண்பித்ததன் மூலம் அவங்களுடைய மனதிலே இருக்கிற உற்சாகத்தை அவர் குறிப்பிட்டு விடுகிறார். அதுதான் இந்த பாடலுடைய வித்தியாசமான சிறப்பாக இருக்குது. நம்ம அடுத்த பாடலை பார்க்கலாம். இருநூத்தி அறுபத்தி நாலாவது பாட்டாக இது அமைந்திருக்குது. இது முந்தைய பாடலிலிருந்து மாறுபட்டு இருக்குது. இதை எழுதிய புலவர் கிடங்கில் காவிதி பெருங்கொற்றனார் அப்படிங்கிற ஒரு புலவர். இவருடைய ஊர் கிடங்கில் அப்படின்னு இருக்கணும். ஆனால் காவிதி அப்படிங்கிறது அரசன் சிறந்த உழவருக்கு கொடுக்கிற ஒரு பட்டம்தான் காவிதி. அதனால் அந்த பட்டம் பெற்றவர் தான் இந்த புலவர் போல் இருக்குது. இவர் எழுதிய பாட்டு இந்த ஒரே ஒரு பாட்டு தான் அமைந்திருக்குது. இந்த பாட்டு பிரிவிடை தலைவி மெலிந்து சொல்லியது, தலைவி சொல்லியது. முல்லைத்திணை சார்ந்த பாடல் தான். ஏன்னா காத்திருக்கிறாள் தலைவன் குறிப்பிட்ட பருவத்தில் திரும்பி வரேன்னு சொன்ன காலம் கடந்துருச்சு. ஆனாலும் இன்னமும் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. அவள் அதனால் அவன் வரவே இல்லைன்னா என் உயிரை விட்டுருவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாள். அவள் அந்த வேதனையில் சொல்லுகிற அந்த வார்த்தைகள் தான் இந்த பாட்டு. பாட்டை நாம் பார்க்கலாம். சொல்லிய பருவம் கழிந்தன்று எல்லையும் மயங்கு இருள் நடுநாள் மங்குலொடு ஒன்றி ஆர்கலி வானம் நீர் பொதிந்து இயங்க பனியின் வாடையொடு முனிவு வந்து இருப்ப இன்ன சில நாள் கழியின் பல்நாள் வாழலென் வாழி தோழி ஊழின் உறும் இசை அறியா சிறு செந்நாவின் ஈர்மணி இன்குரல் ஊர்நனி இயம்ப பல் ஆ தந்த கல்லாக் கோவலர் கொன்றையம் தீங்குழல் மன்றுதொறு இயம்ப உயிர் செல துணை தரு மாலை செயிர்தீர் மாரியோடு ஒருங்கு தலை வரினே. அதான் பாட்டு. பாட்டுடைய பொருளை பார்க்கலாம். சொல்லிய பருவம் கழிந்தன்று, அதாவது தலைவன் இந்த காலத்தில் வர்றேன் அப்படின்னு சொன்ன அந்த காலம், அந்த பருவம் கழிந்து விட்டதாம். கழிந்தன்று எல்லையும் அப்படின்னா பகல், பகலும் மயங்கு இருள் நடுநாள் மங்குலோடு ஒன்றி. இந்த பகல் பொழுதும் என்ன ஆயிருக்குது, இரவோடு ஒன்றி அப்படின்னா இருளோடு ஒன்றி போயிடுச்சாம். பகல்லையும் நல்ல மழை பொழிகிறது. ஏன்னா நல்ல மேகம், கார் மேகம் திரண்டு நீரோடு நிற்கிறது வானத்தில். அதனால் அதுவும் இருட்டாக இருக்குது. பகலா இரவான்னு தெரியாமல் ஒரு மயங்கி போய் இருக்கிறது. எல்லையும் மயங்கு இருள் நடுநாள் மங்குலோடு ஒன்றி, மேகத்தோடு ஒன்றி போய் ஆர்கலி வானம் நீர் பொதிந்து இயங்க. ஆர்கலி வானம் என்றால் இங்கே வானம் வந்து இடி முழக்கம் கேட்கிறது இல்லையா, ஒலிக்கக்கூடிய வானம். அதனால இடி முழங்குகின்ற அந்த வானம் நீர் பொதிந்து இயங்க, நீரோட நீருண்ட மேகங்களால் நிறைந்திருக்கிறது. இயங்க அப்படின்னா மழை பொழிய ஆரம்பித்து விட்டது. மழை பொழிகின்றது, இடியோடு மழை பொழிகின்றது. பனியின் வாடையோடு முனிவு வந்து இருப்ப, பனிவாடை காற்றும் அடிக்கிறது. அதுல சினம் வந்து முனிவு வந்து இருப்ப, அந்த வாடையோடு சினமும் வந்து இருக்கிறதாம். கோபம், சினம் வந்து அவளை கொல்கிறதாம் தலைவியை. சினம் வந்து இருப்ப இன்ன சில நாள் கழியின் பல்நாள் வாழலன், இப்படியே சில நாள் கழிந்தால் பல நாள் நான் வாழ மாட்டேன் தோழி அப்படின்னு தலைவி தோழியிடம் சொல்றா. அதாவது பகல் பொழுதும் இருள் போல மழை பொழிகிறது, இடியோடு கூடிய மழை பொழிகிறது. இப்படியே தொடர்ந்து பனியோட பனிவாடை வந்து கோபத்தோடு என்னை கொல்கிறது. இப்படியே இருந்தால் நான் உயிரை விட்டு விடுவேன் தோழி அப்படின்னு சொல்லிட்டு, ஊழின் உருமிசை அறியா சிறு சென்னாவின், அதாவது முறைப்படி இயங்குகின்ற இடியோசை இருக்கு இல்லையா, உருமிசை, அந்த இடியோசையை அறியாத, இடியோசை இல்லாம சிறு சென்னாவின், அப்படி இடியோசை போன்ற ஒரு பேரொலி இல்லாமல் தன்னுடைய சிறு சென்னாவின் சிறிய செம்மையான அந்த நாக்கினால் ஈர்மணியின் குரல் ஊர்நனி இயம்ப அப்படின்னா குளிர்ந்த மணி இனிய குரலை எழுப்ப ஊர்நனி இயம்ப அப்படின்னா இங்கே வந்து எப்படின்னா பசுவுடைய கழுத்திலே கட்டப்பட்டிருக்கிற மணிகள், அந்த மணிகள் தான் இவ்வாறு ஒலிக்கிறது. இடி போல ஒலிக்கலை, மெல்லிய ஓசைதான். சிறு சென்னாவின் ஈ குளிர்ந்த, ஏன்னா குளிர் நேரம், அதனால அந்த மணி ஈர்மணி இன் குரல் அப்படிங்கிற இனிய குரல் தான். ஆனாலும் ஊர் நனி இயம்ப, ஊரெல்லாம் ஒலிக்கிற அந்த ஓசை இவளுக்கு தலைவிக்கு பேரோசை போல துன்பம் தருவதாக இருக்கிறது. சிறிய குரல் தான் அந்த மணியுடைய குரல், ஆனாலும் அவளுக்கு துன்பம் தருகிறது. பல் ஆ தந்த கல்லா கோவலர், பல பசுக்களை தந்த கல்லா கோவலர் அப்படின்னா மாடு மேய்க்கிறத தவிர வேற ஒன்றும் அறியாத கோவலர்கள், அதனால கல்லா கோவலர். கொன்றையம் தீங்குழல் மன்று தொரு இயம்ப, கொன்றையம் தீங்குழல்னா கொன்றை பழத்தால் ஆன ஒரு புல்லாங்குழல், அதைத்தான் கொன்றையம் தீங்குழல். மூங்கிலால புல்லாங்குழல் செய்வாங்க, நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனால் இங்கே கொன்றை பழம் அதுவும் புல்லாங்குழல் போன்ற ஒரு தோற்றத்தில் இருக்கும், அதை வைத்து புல்லாங்குழல் செய்வார்களாம். அந்த தீங்குழலை மன்று தொரு இயம்ப, அந்த கோவலர்கள்னா இடையர்கள், அதிலே இசை எழுப்புறாங்க, அது தெருக்கள் தோறும் கேட்கிறதாம். மன்று தோறு இயம்ப. உயிர் செல துணை தரும் மாலை அப்படின்னா என்னுடைய உயிரே போகும்படியாக இந்த மாலை நேரம் செயிர்தீர் மாரியோடு, குற்றம் நீங்கிய, செயிர்தீர்னா குற்றம் இல்லாத மா மழையோடு ஒருங்கு தலை சேர்ந்து வந்தா நான் இருக்க மாட்டேன் அப்படிங்கிறா. அதாவது இங்கே முதல்ல சொன்னது இடியோசை போல முழங்குகிற காலத்தை சொன்னான். அதுக்கப்புறம் அப்படி இல்லாத மெல்லிய ஓசை கூட அவளுக்கு துன்பம் தருவதை அவள் குறிப்பிடுகிறாள். இங்கே கோவலர்கள் தீங்குழல் இனிய இசை இசைக்கிறாங்க, அதுவும் துன்பம் தருகிறது. ஏன்னா இந்த மாலை நேரத்தில் வரவில்லை அவன் அப்படிங்கிற எண்ணம் அவளை கொல்கிறது. அதனால செயிர்தீர் மாரியோடு அப்படின்னா இடியோசை இல்லாத மழை பொழியும் இல்லையா, குற்றமற்ற மழை, அதைத்தான் அவ சொல்றா. மாரியோடு ஒருங்கு தந்த மாலை நேரமும் இந்த குற்றமற்ற மழையும் சேர்ந்து வந்தால் நான் உயிரோட இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்றா. போன பாடலுக்கும் இந்த பாடலுக்கும் உள்ள வித்தியாசம் என்னன்னா, போன பாடல் உவகை பெருக்கு, இந்த பாடல்ல சுற்றுப்புற சூழ்நிலை எப்பொழுதும் போல நடக்கக்கூடிய இயல்பான ஒன்று இயற்கையிலே நடக்கின்றது. தலைவியின் மனநிலை மாறுபட்டு இருப்பதனால அவளுக்கு வேதனை தருவதை இந்த புலவர் காட்டுகிறார் நமக்கு. நாம் மேலும் தமிழோடு பயணம் செய்யலாம். வணக்கம், நன்றி. ராஜி.